வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த கோழி குஞ்சு பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. இது வந்து கலர் கோழி குஞ்சுங்க, போந்தா கோழின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். விற்றுட்டு வந்தாங்க. அதில் ஒன்று மிஸ் ஆகி எங்கள் வீட்டுக்கு அப்படியே நடந்து வந்துச்சா, சரி தனியாக இருந்துச்சு, பாவமாக இருந்துச்சுன்னு வீட்டுக்கு தூக்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அது என் கூடயே தாங்க இருக்குது, என் மேலே படுத்து தூங்குது, மேலே உட்காந்துருக்கு. அதுக்கு என் கூடயே தான் நடக்கும். கால் நான் நடந்தேன்னா என் கூடயே கால் பின்னாடியே வரும், இந்த பக்கம் போனேன்னா என் கூடயே வரும். இந்த கோழி குஞ்சுங்களுக்கே உள்ள உணர்வு இல்லையா அது. அதாவது பெரிய கோழி கூட ஓடுங்க எல்லாம், தீனி ஏதாவது சாப்பிட்றதுக்காக, உணவு சாப்பிட்றதுக்காக. புழு பூச்செல்லாம் பிடிச்சி சாப்பிடாத சொல்லி கொடுக்கும் அவங்க அம்மா. அதுங்க அதை பழகிக்கிறதுக்காக பின்னாடியே ஓடுங்க, அந்த கால் பின்னாடியே, அந்த அம்மாவோட கால் பின்னாடியே ஓடுங்க. அது காலை இப்படி நீண்டு காலை சீச்சு விடுறதும் அது ஓடி போய் எடுத்து என்னன்னு பார்க்கும், சாப்பிட சொல்லி கொடுக்கும் அவங்க அம்மா. அந்த ஒரு நினப்புலேயே அது என் கால் பின்னாடியே வருதுங்க. என்னதான் அது அம்மான்னு நினச்சிச்சிங்க. அழகாக இருக்குல்ல, செம்ம க்யூட்டுங்க. பிளாக் கலர் இது. இப்போ ரெக்கை முளைக்கிறதும் வெள்ளை கலரில் வருதுங்க. இந்த வீடியோ எடுத்து மூணு நாளாக்கு முன்னாடி ஆகுது. இப்போ கொஞ்சம் அதுக்கு உடம்பு சரியில்லை. இருந்தாலும் அதுங்க கோழி கூட வாழ்கிறது தானே அதுங்களுக்கு சரியான வாழ்க்கை. வெளியில் வாழணும், வீட்டுக்குள்ளே வாழறது சரியில்லை. அதுங்க வாழ்க்கை அதாவது அதான் அதுங்க அதுங்களுடைய வாழ்க்கை எங்கேயும் இருக்கணுமோ அப்படி இருந்தால் தான் சரியானதாக இருக்கும். சின்ன குட்டி, ஆனால் எங்களை நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கேன். என் வாய்ஸ் தெரிஞ்சாலே ஓடி வந்துடும். பிள்ளைங்களோட விளையாடுது, ஓ பின்னாடியே ஓடுது, விளையாடுது, நல்லா மனுஷங்க மாதிரி பழகிடுச்சு இது நல்லா எங்கள் கூட. அவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு இப்போ பார்த்தீங்களா. தூக்கம் வந்தாலே மேலே ஏறிக்குவாங்க, மேலே ஏறிக்கிட்டு உக்காந்துக்குவாங்க. தூக்கம் சொக்குது அவங்களுக்கு பயங்கரமாக. தூக்கம் வந்துருச்சு. என் பையன் ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க. இந்த கோழி குஞ்சை பிடிக்கிறது என்ன, அமுக்கிறது என்ன, விளையாடுறது என்ன, பாவமாக இருக்குது, இதை கொண்டு கீழே விட்டுறலாம் அப்படின்னு நினச்சி கீழே கொண்டு விட்டால் அந்த பெரிய கோழிங்கெல்லாம் இதை கொத்துது, சேர்த்துக்க மாட்டேங்குதுங்க இதை. பெரிய கோழி அதுக்கு அது குஞ்சு பொரிச்சு பத்து குஞ்சு அலையுது. ஆனால் இதை இதை வந்து அதுங்க சேர்த்துக்க மாட்டேங்குதுங்க, கொத்தி தள்ளுது. கொஞ்சம் வளர்ந்ததும் அப்புறம் கீழே விட்டால் அதுக்கு ஓரளவுக்கு அது பழகிக்கும். அதனால் வளர்த்துக்கலான்னு பார்க்குறேன். ஆனால் அது கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடம்பு கஷ்ட உடம்பு சரியாயிரணும். உடம்பு சரியில்லைன்னா என்ன, அது கொஞ்சம் சோர்வாக இருக்குது. சின்ன குஞ்சு இல்லையா, சோர்வாக இருக்குது, ரொம்ப டயர்டாகிடுது, சோர்வாக இருக்குது.
இருக்கா? அது அந்த அதே பையில தான்.
ரொம்ப க்யூட்டாக இருக்குல்ல. தூங்கத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க.
கோழி குஞ்சு வளர்த்த அனுபவம் இல்லைங்க. நாய், பூனை, முயல் கூட வளர்த்துருக்கேன், கிளி கூட வளர்த்துருக்கேங்க. ஆனால் அந்த கோழி குஞ்சு வளர்க்குறது இப்போ தான் கோழி குஞ்சு ஃபஸ்ட் டைம். அதாவது கோழி வெளியே விட்டு வளர்ப்போம், நம்ம கூடயே வளர்றதுன்றது இதுதான். ஆட்டுக்குட்டி கூட வளர்த்துருக்காங்க, ரொம்ப பாசமாக இருக்கும், நம்ம கூடயே வந்து படுத்துக்கும், நம்ம மேலே ஏறிக்கும். இதுங்கெல்லாம் விலங்குகள் தான், பறவைகள் தான். ஆனால் இதுங்களோட பாசம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு பாசம் கொடுக்குறோமோ அதை விட அதிகமாக நமக்கு கொடுக்குதுங்க. அந்த அதுங்க உண்மையாக அன்பாக இருக்குதுங்க. அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தண்ணி வச்சா தண்ணி குடிப்பாங்க, தானியம் தீனி போட்டால் சாப்பிடுவாங்க. வெளியில் கொஞ்ச நேரம் மேய விட்டு உட்காந்துக்குவேன். ஏதாவது புழு பூச்சி பிடிச்சி சாப்பிடுவாங்க இல்லையா, தேமே தேடுவாங்க. நான் கையால் இப்படி இப்படி எடுத்து விடணும், அப்போ தான் போய் சாப்பிடுவாங்க. இல்லைன்னா என் கூடயே தான் நிற்பாங்க. தூக்கம் வந்துருச்சுங்க, அசந்து தூங்குறாங்க. இந்த குட்டி கோழி குஞ்சுங்களுக்கெல்லாம் சூடு தேவைப்படும், அவங்க அம்மாவோட சூடு தேவைப்படும், சரியான பாதுகாப்பு இருக்கணும். அம்மாவோட இருக்கிற கோழி குஞ்சுங்களையே பிடிச்சிட்டு போயிடுதுங்க. அது என்ன, காக்கா பிடிச்சிட்டு போயிடும், பருந்து பிடிச்சிட்டு போயிடும், கழுகு, எலி கூட பிடிக்குதுங்க. அப்படி இருக்கும்போது இந்த சின்ன கோழி குஞ்சு எங்கே கொண்டு விடுறது? பாவம், இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும். செல்லக்குட்டி தூங்கிட்டாங்க, நல்லா தூங்கிட்டாங்க, அசந்து தூங்குறாங்க.
அது தெரியலங்க.
நீங்க இப்படியெல்லாம் வளர்த்துருக்கீங்களா?
அந்த கப்ல வந்ததே அதுதாங்க.
கோழி குஞ்சு வளர்த்துருக்கீங்களா? என்ன வளர்த்துருக்கீங்கிறத கமெண்ட்ஸ்ல எனக்கு சொல்லுங்க.
வேற ஏதுங்க? நீங்க தான் சுத்தி சுத்தி வச்சீங்க பை பையா.
இவங்க தூங்கிட்டாங்க, இவங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். குட் நைட் சொல்லிடுங்க. Bye, good night. அப்படியே கழுத்தெல்லாம் தூங்கி அப்படியே சாஞ்சு அப்படியே அசந்து தூங்குறாங்க பாருங்க. அப்படியே ரெக்கையெல்லாம் விரிச்சு. இதுதான் அந்த இந்த இந்த கோழி இல்லையா, அது என்னது, போந்தா கோழின்னு சொல்றதுனால வெள்ளை ரெக்கை வருதோ என்னவோ. இந்த கோழிங்கெல்லாம் வெள்ளையா தான் இருக்குது பாருங்களேன், அதனால வெள்ளையாவே ரெக்கை வருது அதுக்கு. கலர் ஆனா கருப்பு கலர்ல இருந்துச்சு. அசந்து அயர்ந்து தூங்குறாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
எப்படி தூங்குது பாரு.
ஷேர் பண்ணுங்க. அடுத் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye, thank you.